இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வான்கோழி பிரியாணி திண்டுக்கல் ஸ்டைலில். Welcome to Divyanidhin YouTuber. தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வான்கோழியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 kg. பச்சை மிளகா முழுசாக யூஸ் பண்ண போகிறோம். வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணிக்க போகிறோம். மற்ற எல்லா திங்ஸும் அரைச்சிக்க போகிறோம். இங்கே ஒரு ஜார் வச்சுருக்கேன். ஒரு 3 பீஸ் பட்டை, 4லேருந்து 7 பீஸ் வந்து கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் சேர்த்துருக்கேன். ஜாதிக்காய் வந்து ஒரு காயில் ஒரு கால்வாசி சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதே ஜாரில் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்திருக்கேன். அதே ஜாரில் 15 பல் பூண்டு, 2 இஞ்சி இந்த சைஸுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி இதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் ஒரு கைப்பிடி, ஃபுல் கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். தண்டோட கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி டவரா வச்சுருக்கேன். இங்கே 50 ml, அதாவது 3 குழிக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் நான் சேர்த்த எண்ணெய். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எண்ணெயோ நெய்யோ சேர்க்கவே இல்லை. எண்ணெய் நல்லா சூடானதும் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். 6லேருந்து 7 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை சின்ன துண்டு, 6 கிராம்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். 50% வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாவும் முழுசாக கட் பண்ணாமல் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இதுவுமே லைட்டாக வதங்கினா போதும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் பொடியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க தக்காளி இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இல்லைனா அடி பிடிச்சிரும். இங்கே 3 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற வான்கோழியை இதில் சேர்த்துக்கலாம்.
வான்கோழி எப்படி வாங்கணுன்னா 2 கிலோலேருந்து அதிகபட்சம் 4 கிலோ அந்த சைஸில் இருக்க வான்கோழி எடுத்துக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதுக்கு மேலே வெயிட் இருக்கிற கோழி அது மாதிரி வாங்கினோன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும் அந்த கறி. அதனால் இந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிக்கிட்டு நல்லா வதக்கி விடணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வான்கோழி தண்ணி விட்டு வெந்து வரும். ஸோ அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 3 கப் அளவு தண்ணியும் வான்கோழி வேகிறதுக்கு 1 கப் தண்ணியும் சேர்த்து மொத்தம் 4 கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அது வேகிறதுக்கு அரை மணி நேரம் டைம் ஆகும். அந்த அரை மணி நேரம் டைமில் நம்ம வந்து 1.5 கப் அரிசியை வந்து 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கோம். இங்கே உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். கறி நல்லா வெந்துடணும். இது வேகிறதுக்கு அதிகபட்சம் ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. நான் இங்கே வந்து கமர்ஷியல் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து அந்த ஸ்டவ்க்கே இது ஹாஃப் அன் ஹவர் எடுத்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருந்த அரிசி, அதாவது அரை மணி நேரம் ஊறின அரிசியை இதோடு சேர்த்துருக்கேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி வந்து மேலால் இருக்கணும். அதாவது தண்ணியோட அளவு ஒரு லெவல் மேலே இருக்கணும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வந்து வேகணும். இப்போ தண்ணியோட மட்டமும் அரிசியோட மட்டமும் ஒரு லெவலில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தா நல்லா ஈக்குவலாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்குது. தம் போட ஆரம்பிக்கிறப்ப ஸ்டவ்வை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிட்டு தான் தம் மேலே வைக்கணும்.
தம் போடுறதுக்கு இங்கே 4 கொட்டாங்குச்சி வந்து அடுப்பில் எரிய வச்சு இதில் வச்சுருக்கேன். இது எரிஞ்சு முடிக்கிறதுக்கு கால் மணி நேரமும், அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு எடுத்து கிளறுனா நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நல்ல அதிகமான எண்ணெய் இல்லை, அது அதே சமயத்தில் அரிசியும் நல்லா வெந்திருக்கு, உதிரியாகவும் இருக்குது. இதே மெத்தடில் இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குக்கிங் டைம் வந்து ஓவராலாக 1.25 மணி நேரம் ஆகிடுச்சு தம் போடுறதையும் சேர்த்து. மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.